ரிஷபராசிக்கார அன்பர்களே, ரிஷபராசியில என்ன சார் சொல்றது, ஒரு கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஆனால் அப்படிங்கிற வார்த்தை தற்போதைய நிலைமையில உங்களோட ஹிஸ்டரியில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் ஆனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைச்சதை அடையக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. ஆனா சின்ன சின்ன தடைகளை சந்திச்சுதான் நீங்க வந்து அடையணுங்கிறது விதியில இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வியா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் நீங்க வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எதையுமே பண்ணியாகணும். வாழ்க்கையில குடும்பஸ்தங்கள் அப்படிங்கிறது உங்களோட லைஃப்ல குடும்பத்தை வந்து அமைக்கிறீங்க அப்படின்னா பல வேறுபாடுகள் பல மாறுபாடுகள் எல்லாத்தையுமே சந்திச்ச பிறகுதான் நீங்க வந்து லைஃப்ல செட்டில் ஆவீங்க. ரிஷபராசிக்காரெல்லாம் பாருங்க, உங்களோட லைஃப்ல கண்டிப்பா 2-3 காதல்களை சந்திச்சிருப்பீங்க. நட்பு வட்டாரங்கள் மாறிட்டே இருந்திருப்பாங்க. நட்பு வட்டாரங்களாம் நிலையான நட்புலாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இவங்க ஓகே அவங்க ஓகே அவங்க ஓகேன்னு அப்படி நிலையான அப்படியே மாறிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி லவ்வுமே வந்து பாத்தீங்கன்னா 1 2 3ன்னு நிறைய அவங்க பண்றாங்க, நீங்க பண்றீங்களோ இல்லையா அவங்க எல்லாம் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு ஹிஸ்டரிஸ் அதிகமா இருக்கும், லவ் ஹிஸ்டரிலாம் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஈர்ப்புடைய ராசி ரிஷப ராசி. ஆண்களாக இருந்தால் பெண்கள் பக்கம் இருக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் பக்கம் இருக்கும். உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும், அழகு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயத்தின் மூலமாக ஈர்ப்பு அதிகமாக அமையும். இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பெரிய வருமானத்திற்காக நீங்க வந்து பெருசாலாம் ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க. உங்களோட குடும்பத்திற்காக மட்டும்தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு கை நிறைய வருமானம் வருதா அப்படின்னு பார்க்க மாட்டீங்க. மன நிறைய இருக்குதா அப்படின்னு தான் பார்ப்பீங்க. உங்களோட மனசை அவ்வளவு சீக்கிரம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் கம்மி. அதாவது குடும்பத்தோட இருக்கக்கூடிய நெருக்கங்கள் உங்களுக்கு கம்மி. தாயார் வழியெல்லாம் கொஞ்சம் அதிக சண்டைகள் இருக்கும். தாயினுடைய ஃபேமிலி வழியில உங்களுக்கு அதிக நட்புகள் வட்டாரம் அதிகம். அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் நட்பு. ஸோ பெரிய நட்புலாம் உங்களுக்கு அந்த சைடில் இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாத்தா பாட்டி பாட்டன் பாட்டி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்யூன்யம் கம்மியாக தான் இருக்குங்க. உங்களுடைய பூர்வீகம் வந்து உங்களுக்கு வந்து டச்சப் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆண்களோ பெண்களோ திருமணம் ஆகிய பிறகு உங்களோட லைஃப் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கும். உங்களோட லைஃப்லேயே வந்து வேறுபாடுகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களோட லைஃப் மட்டும் இல்லாமல் நீங்க புகுந்த இடத்துலயோ இல்லை உங்களோட திருமணம் செய்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிப்பதற்கான காலகட்டம். நல்ல ஒரு வருமானம் பீக்கில் ஏறுங்க, தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையுங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் தற்போதைய நிலைமை. இருந்தாலும் சின்ன சின்ன ரிஸ்க்குகளை சந்திச்சு தான் எல்லா நன்மைகளுமே கிடைக்குங்க. முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு தற்போதைய நிலைமையில ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். தசாபுத்தி கண்டிப்பா அமையும் பட்சத்தில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். அதற்கு முன்னாடி நீங்க முதலீடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா லாக்லாக தான் அமையுங்க. வேலைக்கு போறவங்களுக்கு சமமா இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. பெரிய ஏற்ற இறக்கங்கள் கிடையாது, சமமா இருக்குது. சின்ன சின்ன இடமாற்றங்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்கிரிமெண்ட்டோ அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு மீடியமா தான் இருக்குங்க தற்போதைய இந்த 3 மாத காலகட்டங்களில். மற்றபடி போக போக உங்களுக்கு அந்த மாதிரி நன்மைகள் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே அமையலாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. நீங்க ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்றதாவோ இல்ல ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் போடுறதாவோ இல்ல ஒருத்தருக்கு வந்து செக்யூரிட்டி கையெழுத்து போடுறதாவோ ஒருத்தர் வந்து லோன் வாங்குறாங்க நீங்க வந்து ஷூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னாவோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. இந்த 3 மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அதனால பெரிய இஷ்யூஸ் கிடையாது. ஒன்னே இப்போ இந்த ரிஷபராசியில ஒரு 2 பங்கா பிரிக்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணி நீங்க மாட்டினவங்களா இருப்பீங்க. ஒன்று ரிஷபராசிக்காரர்கள் 50% பேர், மீதி 50% பேர் இப்போ நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா வருங்காலத்தில் கண்டிப்பா மாட்ட போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ரிஷபராசி எப்பயுமே மற்றவங்களுக்காக போராடி மாட்டி முழிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லணும். துரோகங்களை சந்தித்த ராசிகளில் ரிஷபராசியும் ஒன்று. மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சு துரோகத்தினால தேவையில்லாம மாற்றத்துல நீங்களும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் மொழி தெளிவா இருக்கிறவங்க. அவங்களோட வார்த்தை மொழி வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்குக்கு தகுந்த மாதிரியே தான் நடப்பாங்க. அந்த வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்குக்கு தகுந்த மாதிரி மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் செய்வாங்க, செய்ய சொல்லுவாங்க. இருந்தாலும் இவர்களுக்கு மன திருப்தி ரொம்ப அதிகம். மனசுக்கு பிடிச்சதா மட்டும் தான் அந்த வேலையை செய்வாங்க, மனசுக்கு பிடிச்சா மட்டும் தான் அந்த தொழிலை செய்வாங்க, மனசுக்கு பிடிச்சா மட்டும் தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஸ்டெப்பே எடுப்பாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியா இருக்கட்டும், இல்ல செல்வமா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், நிலமா இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடு பண்ணாம பண்ணக்கூடாது. இது எதுவுமே வாங்குறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஆல்டர் பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு குலதெய்வம் எப்பவுமே கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர் குலதெய்வம் என்னன்னே தெரியாதவங்களா இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஜாதகர்லாம் நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தை செக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுவுமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா அவங்க மூலமாக நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ராசிக்காரர்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு பண்ணி அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சுவாங்க. உங்களை குலதெய்வம் பக்கத்துல இருந்து பண்ணக்கூடிய ஒரு தாய் தந்தையர் மாதிரி. உங்களுக்கு பெத்த தாய் தந்தையர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ, உங்களை வந்து 10ல 1 தான் பார்ப்பாங்க, இல்லை 2ல 1 தான் போவாங்க. 2 குழந்தைகள் இருக்குன்னா நீங்க ஒரு குழந்தை அவ்வளவுதான், உங்களுக்கு தனியாக செப்பரேட்லாம் பெரிய இதாக இருக்காது. ஆனா குலதெய்வம் இந்த ரிஷப ராசிக்கு பெற்ற குழந்தையை போல பார்த்துக்கும், அவ்வளோ தெளிவா பார்த்துக்கும். இந்த குலதெய்வத்தை மட்டும் கரெக்டாக பிடிச்சா அதுக்கு சரியான பூஜைகளும் வருடா வருடம் அல்லது மாதம் மாதம் நீங்க போய் பூஜைகள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே அவ்வளோ தாங்கு தாங்கு தாங்குங்க. ஒரு டைம் நீங்க பண்ணி பாருங்க, அதுக்கான அவுட்புட் உங்களுக்கு அடுத்த மாதமே தெரிய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய வல்லுநர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கலான ஐடியாலஜிலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ரிஷபராசிக்காரர்களாக இருப்பாங்க. ப்ரிடிக்ஷன் பண்றவங்க எல்லாத்தையுமே கணிச்சிருவாங்க, ஈஸியாக கணிச்சிருவாங்க. எல்லாத்தையும் நட்பு வட்டாரங்கள் அதிகமாக ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. தொழிலில் நல்ல ஒரு ஜீனியஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. உங்களுக்கே மைண்டில் ஒரு சிரிப்பு, எங்கே சார் ரொம்ப பெருமையாக பேசுகிற மாதிரி இருக்கே சார், ஒன்றும் இல்லையேன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பவர் உங்களுக்கு தெரியாது, வேற எங்களுக்கு தான் தெரியும், பக்கத்தில் யாருக்காவது தான் தெரியும். ஏன்னா நீங்க உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றதை விட மற்றவங்களுக்கு ஐடியாலஜி கொடுக்கறதுல ரொம்ப அது ஆர்வமா இருப்பீங்க. உங்களுக்கு பண்றதுல கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்கிப் பண்றது தான் பார்ப்பீங்க. நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்குற ஐடியா அளவுக்கு உங்களோட ரிஸ்க் ஃபேக்டரையும் கணக்கில் வச்சு நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து வேற லெவல்ல இருக்கலாம். பணம் ஈஸியாக ஈர்க்கக்கூடிய ராசி, ஈஸியாக பணம்லாம் ஈர்த்துரும். நீங்கள் ஸ்டெப் எடுத்தா ஈர்த்துரும். இல்லை சார் பணம்லாம் நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டெப் எடுக்கலன்னு அர்த்தம். நகைகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் பேங்க்ல வச்சிருப்பீங்க. லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கும். நிறைய விஷயங்கள் லோனில் மாட்டிட்டு தான் இருப்பீங்க. வண்டி வாகனங்கள் இஎம்ஐல போயிட்டு இருக்கும். சில தொழில்களும் இஎம்ஐல போட்டிருக்கோம். என்ன பண்ணாலும் கடன் மட்டும் வாங்காம இருக்க முடியல சார் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா ஃபினான்ஷியலாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் டவுன்ல இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் போக போக இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் தொழில் முன்னேறம் ஆக ஆக உங்களுக்கு வந்து இந்த கடன் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டங்கள் அமையுது. ஆனால் ஜீரோ கடன் அப்படின்னு உங்களுக்கு வந்து கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக ஒரு 100 ரூபாயாவது உங்க பேர்ல கடன் இருக்கிற மாதிரி தான் வந்து உங்களோட லைஃப் வந்து மூவ் ஆயிட்டே இருக்கும். அதுக்கு மனசுல ஒவ்வொருத்தர் ஃபீலிங்கா இருப்பீங்க. அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. உங்களோட தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. அப்படி கடன் இருக்கும் பட்சத்தில் ஒரு மினிமம் ஏதாவது ஒரு லோனோ இல்லை ஏதாவது ஒரு இஎம்ஐயோ இல்லை கிரெடிட் கார்டோ அந்த மாதிரி நீங்க வாங்கிட்டு மற்றபடி நீங்க வந்து சரி பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களோடு பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகளை வந்து செக் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய யோகமே இல்லை, கடனே கிடையாது, நல்ல லாபகரமான ஒரு ராசி அப்படின்னா அந்த ராசி நீங்க பக்கத்துல இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கடன் ஜீரோ ஆயிடும். ஏன்னா ரிஷப ராசி வந்து ஒற்று ராசி மாதிரி, இவங்களோட மற்ற ராசிகள் இணையும் போது இந்த ராசி இன்னும் பூஸ்டப்பாக செயல்படும். இதோட கொஞ்சம் டவுனான ராசி செயல்படும்போது ரொம்ப உங்களை வந்து கடனாளியாக மாத்துற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ராசி வந்து நல்ல ஒரு ராசி பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து தொழிலோ இல்லை ஹேண்டிலோ இல்லை லைஃபோ நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கடன் ஜீரோ ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நடத்தலாம். ஸோ இந்த ராசிக்கு நினைச்ச விஷயங்கள் நடத்த முடியும், இனி வரக்கூடிய காலங்கள் நடத்த முடியும். ஆனால் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் நடத்த முடியும். ஒரு லேண்ட் வாங்கலாம்னு போவீங்க, கடன் வாங்கி தான் அதை வந்து வாங்குற அளவுக்கு இருக்கும். கடன் அப்படிங்கிறது நீங்க தடை நினைப்பீங்க, ரிஸ்க் எடுக்கணும் அப்படி ரிஸ்க் வேண்டாங்கிறீங்க தள்ளி போயிடுவாங்க. ரிஸ்க் எடுத்தாலும் அது லாபத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கடன் வாங்குவாங்க, அந்த நிலத்தை வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் வந்து தடைகளை தாண்டி தான் நீங்க வந்து எந்த ஒரு சக்சஸுமே பண்ண முடியுங்க. ஸோ இப்போ நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து உங்களுக்கு லாபகரமான ஸ்டெப் தான். இருந்தாலும் அதீத முதலீடுகள் யோசிக்க தகுந்ததாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜாதகத்தோட்டை செக் பண்ணிட்டு தான் அதீத முதலீடுகளை போடுறதா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குவதற்கு ஒரு அருமையான காலகட்டம். ஆனால் வண்டி வாகனம் வாங்குற நேரம் இருக்குது அப்படின்னாலும் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிற நேரமும் இருக்குதுங்க. வண்டி இப்போ நீங்கள் வந்து புது வாகனமோ இல்லை செகண்ட் ஹேண்ட் காரோ இல்லை வண்டியோ டூ வீலரோ வாங்கலாம். இந்த நேரம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பாதி பேர் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வாங்கியிருக்குன்னா இல்லைன்னு கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. அப்படி வாங்க போறீங்க அப்படின்னாலும் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. வண்டி வாங்கக்கூடிய யோகமான காலகட்டம், நல்ல ஒரு அருமையான காலகட்டம் தான். இந்த டிசம்பர்ல உங்களுக்கு நல்ல ஒரு வண்டி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ நல்லா நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வாங்கலாம். கடன் வாங்கியாவது உங்களால் வண்டி வாங்க முடிஞ்சிடும். அதே மாதிரி லேண்டு வீடு கட்டுவதற்கு நல்ல நேரம். லேண்டு வீடு, உங்கள் கையில் காசே இல்லை அப்படின்னாலும் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பிடிச்சிக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா லாபகரமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால வீடு கட்டுறதுக்கான அமையும். பணமே இருந்தாலும் நிறைய பேரால் வீடு கட்ட முடியாதுங்க. ஆனால் உங்களுக்கு நேரம் அமைஞ்சிச்சு அப்படின்னா கடன் வாங்கியாவது நீங்கள் வந்து வீடு கட்டிடுவீங்க. இந்த ரிஷபராசிக்கு அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தற்போதைய நிலைமையில. அதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. இந்த ரிஷபராசிக்கார தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பொது ஜாதகத்தை பார்த்துட்டு போய் நீங்கள் ஸ்டெப் எடுப்பீங்க, தடங்களாச்சு அப்படின்னா அது இதும்பீங்க. ஒரு டைம் தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தி உங்களுக்கு ஒத்து வந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து வீடு கட்டுவதற்கான காலகட்டம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான காலகட்டம், நிலப்பலன்கள் வாங்குறதுக்கான காலகட்டம். இல்லை சார் உங்களுக்கு தசாபுத்தி ஒத்து வரல அப்படின்னா வீடு கட்டலாங்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களோட பேரில் அதை வந்து ஆரம்பிங்க. அதை டாக்குமெண்ட் மாற்றணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. அவங்க கையில் தொட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா போதுமானது. வீடு கட்டுறதுக்கோ இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கோ அவங்க மூலமாக நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அமையுங்க. வீடு கட்டுற யோகம் இருந்தாலும் மட்டும்தான் வீடு கட்டணும். அது நிறைய பேருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். பணம் எவ்வளோ இருக்குது அப்படின்னாலும் ஆடம்பரத்தோசம் பண்ணக்கூடாதுங்க. யோகம் இருந்தால் மட்டும்தான் அமையும். அதனால அந்த ஸ்டெப் எடுத்து வைங்க, நன்மையாகவே அமையும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன கந்திஷ்டிகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கமெண்ட் செக்ஷனில் பற்றி உண்மையா இல்லையான்னு. இந்த கந்திஷ்டிகள்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்களே செய்ய ஆரம்பிங்க. கந்திஷ்டி பூசணி உடைக்கிறதோ இல்லை தேங்காய் சரி பண்ணுறதோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து தீர்த்தமோ அல்லது நீரோ அதை எடுத்துகிட்டு வந்து எலுமிச்சம்பழமோ இந்த மூணு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சு நீங்கள் தினந்தோறும் பூஜை செய்யுங்க. அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பிரபல ஜோதிட நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில பூஜைகள் செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக் உங்களோட கந்திஷ்டிகள் விலகுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். கண்திஷ்டியின் மூலமாக மட்டும்தான் ரிஷபராசி இறக்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு விஷயத்தினாலும் இறக்க முடியாது. ஒருத்தர் வந்து உங்களை தாக்குறாங்க அப்படின்னா ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் கந்திஷ்டி தான். மற்ற எந்த ஒரு விஷயமும் உங்கள்கிட்ட செயல்படாது, செல்படாது. உங்களோட வளர்ச்சி மற்றவனுக்கு கண்படும். நீங்கள் 100 ரூபா தான் சம்பாரிச்சிருப்பீங்க, அவன் வந்து இப்போ சொல்லுவான், ஓ 1000 ரூபா சம்பாரிச்சு அப்படின்னு பேசிட்டு போயிடுவான். அதே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சிருக்கும். நிறைய இடத்துல நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ரிஷபராசிக்கு எதனால தான் அடி விழுந்திருக்கும். அதனால பெருசாக நீங்கள் இதை வந்து ரிசர்ச் பண்ணவே தேவையில்லை, யோசிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா இது ரிஷபராசியில் நான் முக்கால்வாசி பேர் பார்த்தா கந்திஷ்டினால தான் தேவையில்லாம டவுன் ஆயிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துல நீங்கள் சரி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நன்மை இருக்குங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கும். யூடியூப்ல பார்த்துருக்கீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். வேறு எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி 100% சூப்பராக இருக்குது. எது செய்தாலும் ஒரு டைம் நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது ரொம்பவே நல்லது. தொழிலில் அருமையாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பண்ணிங்கன்னா உடனே டாக்டர் செக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த ஒரு ஜாதகத்தையும் நம்பிலாம் உட்காந்துருக்கூடாது. வேறு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம்.